வணக்கம் நண்பர்களே, இது வந்து பனியா ஸ்கொயர், அதாவது படகு குழுமம். இது எங்கே இருக்குன்னா, நம்ம சென்னை மாநகராட்சி மாதிரி துபாய் மாநகராட்சி பில்டிங் இருக்குது. நம்ம சென்னை மாநகராட்சி எப்படி ரிப்பன் பில்டிங்கில் இயங்குதோ அதே மாதிரி துபாய் மாநகராட்சி இந்த பகுதியில் தான் இயங்குது. பாருங்கள், துபாய் மன்னருடைய ஃபோட்டோ கூட இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் இந்த பனியா ஸ்கொயர் படகு குழுமம். இங்கே வந்து லோக்கல் படகுலேருந்து ஸ்டைலிஷான இன்டர்நேஷ்னல் படகு வரைக்கும் எல்லாமே இருக்குது. அஞ்சு தினார், அதாவது அஞ்சு திராம், பத்து திராம், இருபது திராம், ஐம்பது திராம், நூறு திராம்னு சொல்லிட்டு படகுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்குது. பின்னாடி தெரியுது பாருங்கள், புர்ஜ் கலீஃப், உலகத்திலேயே டாலஸ்ட் பில்டிங். சரியாக அது இங்கேருந்து ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. அதனால் கொஞ்சம் தூரமாக தெரியுது. சொன்னல மீன்பிடி படகு இது. லோக்கல் படகுலேருந்து எல்லா படகும் நிற்குன்னு சொன்னோம்ல, இது வந்து மீன்பிடி படகு தான். இந்த ஓரத்தில் இருக்கிற பீச் ரிசார்ட்ஸ் பக்கத்தில் எமிரேட்ஸ் என்பிடின்னு ஒரு பேங்கிங் டவர் அது. அங்கே இருக்கிற துபாயில் இருக்கிற பேங்கிங் ப்ராசஸில் இது மிக முக்கியமான பேங்க்கு. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த பேரிச்சம்பழம் போன்ற மரங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அழகான வியூ இல்லை? அழகான வியூ எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து உண்மையான கடல் இல்லை, அதாவது இயற்கை கடல் இல்லை, செயற்கை கடல் தான். இது வந்து சிட்டிக்குள்ளே இயற்கையாக தண்ணி வர போல் ஒரு அமைப்பு இல்லை துபாயில். ஆனால் இவங்களே சிட்டிக்குள்ளார செயற்கையாக இது மாதிரி மிகப்பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தி ஒரு செயற்கை துறைமுகம் போல், அதாவது செயற்கை படகு சவாரி பண்ணுறது போல் ஏற்படுத்தியிருக்காங்க. ஷார்ட்டாக சொல்ல போனால் ஊருக்குள்ளார மிகப்பெரிய ஆழமான பள்ளத்தை நோண்டி அந்த வெளியில் இருக்க ஊருக்கு வெளியே இருக்கிற கடல் வந்து ஊருக்கு உள்ளார வந்து பயணித்து செல்கிற அளவுக்கு, போட்டிங் வழியாக ஊரை சுற்றி பார்க்குற அளவுக்கு ஒரு செயற்கையான, அதே சமயத்தில் ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க் பண்ணி, பல வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பல விதமான செலவையும் பண்ணி தான் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தியிருக்காங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பாலைவன நாடுகளில் தான் தண்ணீருடைய வேல்யூ புரிஞ்சு வச்சுருக்காங்க. நமக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த மழையோட வேல்யூ நமக்கு தெரிகிறதே இல்லை. மழை பெய்தா அடுத்து கொஞ்ச நேரத்தில் எப்போ வடியும், அந்த தண்ணி எங்கே போனால் நமக்கு என்ன, வடிஞ்சால் சரி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோமே தவிர அந்த பெஞ்ச மழை நல்லபடியாக தேக்கி வைக்கணும். அதை வேஸ்ட்டாக உடனடியாக வடியணும் அப்படின்னு நினைக்கிறோம், ரைட்டு தான். ஆனால் அந்த வடிகிற தண்ணியை நம்ம நல்ல விதத்துக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுறதே கிடையாது. திங்க் பண்ணுறதுனா பொதுமக்கள் திங்க் பண்ண வேண்டியதில்லை, அதெல்லாம் அரசாங்கம் திங்க் பண்ணி நல்ல சட்டத்திட்டம் வகுத்து நம்ம காமராஜர் ஐயா போல் அவர் காலத்தில் நிறைய அணை கட்டினாங்க சென்னையில். ஸோ பெய்யக்கூடிய மழையை மழை நீரை வேஸ்ட் ஆக்காமல் அணைகள் கட்டி நிறைய நீரை சேமித்து வைக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்காலத்தில் மற்ற ஸ்டேட்டுகள்கிட்ட, நம்ம தமிழ்நாடு ஈக்குவலாக எந்த ஸ்டேட்டுமே கிடையாது சொல்லப்போனால். குட்டி குட்டி ஸ்டேட்டுகள்கிட்ட நாம ஏன் கெஞ்சிகிட்ருப்பானே, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு. மழை பெய்யும் போது நாம் நல்லபடியாக சேர்த்து வச்சுட்டா நீர் பஞ்சம் மட்டும் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டேட்டாக மாறும். மிகப்பெரிய வெல்த்தியான செல்வ செழிப்பான பூமியாக மாறும் அப்படின்னு சொன்னால் அதில் சந்தேகமே வேணாம். நம்ம சென்னையும் ஒரு நாள் இந்த துபாய் அளவுக்கு இல்லாட்டியும் துபாயோட கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது வளரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சென்னை இந்த அளவுக்கு டெவலப் ஆகணும், அதுதான் என்னுடைய லட்சியமே. ஏன்னா சென்னை தான் தமிழர்களுடைய கெத்து. தமிழ் மக்களுக்கு என்ன கெத்து இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம கையில் என்ன நியூயார்க்கு நியூ ஜெர்சிமா இருக்குது? மலேசியா கோலாலம்பூர் டவரை போய் நம்மளுதுன்னு சொல்ல முடியுமா? கோலாலம்பூர் நம்ம சிட்டின்னு சொல்ல முடியுமா? இல்லை ஸ்ரீலங்காவில் இருக்கிற கொழும்பு எங்கள் சிட்டின்னு சொல்ல முடியுமா? ஆனால் சென்னை தமிழர்களுக்கானது, தமிழர்களுக்கு மட்டுமே உரியது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் சொல்லலாம், சொல்ல முடியும். அந்த சொல்கிறக்கூடிய உரிமை நம்ம தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்குது. ஸோ இந்த துபாய் போல் சென்னையும் துபாய் அளவுக்கு இல்லாட்டியும் துபாயில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது சென்னை எதிர்காலத்தில் முன்னேறும். உலகையே அங்கே ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிட்டியாக உருவெடுக்கும். அதற்குரிய இயற்கை வளங்கள் சென்னையில் இருக்குது. அதே போல் துபாயில் வெளிநாட்டு மக்களை எப்படி அட்ராக்ஷன் பண்ணுறாங்களோ அதே போல் நாமும் வெளிநாட்டு பயணிகளை கவர்ந்து இழுத்தால் கட்டாயம் சென்னை உலகினுடைய மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும். அதாவது சென்னை சிங்கப்பூராக்கும் துபாயாக்கும் அப்படின்றது ஒரு டார்கெட் தான். அதுக்காக சிங்கப்பூராக ஆக்கி ஆகணும், துபாயாக ஆக்கி ஆகணும் அப்படி கிடையாது. துபாயில் ஃபிஃப்டி பர்சன்ட், சிங்கப்பூரில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆனாவே அது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த சிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் பீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு forty to fifty percent Dubai pole Singapore போல் நம்ம சென்னையும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். துபாய்க்கு வர சுற்றுலா பயணிகள் பாதி பேர் சென்னைக்கு வருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.